ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னா நம்மளுடைய வயலுக்கு தான் வந்திருக்கோம்.
நம்ம வயலில் நிறைய சீகுமார் இருக்குது.
அந்த காலத்துல எல்லாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கல
அப்போவெல்லாம் இதுதான் வீடு கூட்டுற சீகுமாரும்போம்.
இதைத்தான் நம்ம வந்து அறுத்து கொண்டுட்டு போய் காய வச்சு வெயிலில் ரெண்டு மூணு நாளைக்கு காய வச்சுருவாங்க முள் மேலே. அதுக்கப்புறம் அந்த முள்ளே எடுத்து இப்படி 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 கூட்டினோம்னா அதில் இருக்கிற சீவெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அதை கட்டி வச்சு வீடு கூட்டினா சூப்பராக இருக்கும். இத்தினூண்டு மண்ணோட இருக்காது, வந்துடும். ஆனால் இப்போ இருக்கிறவங்கெல்லாம் ஈஸியாக போய் நம்ம கடையில் விற்கிற அந்த சீமார் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இன்றைக்கி பாரம்பரியமான சீமாறு அறுத்து நம்ம வீடு கூட்டுறதுக்கு ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஃபுல்லாமே அந்த சீமாறு தாங்க. பாருங்கள் எவ்வளோ வளர்ந்து நிற்கிது பாருங்க. நல்லா ஆடுது பாருங்க. காற்றடிக்க எப்படி பாருங்க. இல்லை நீ விளைஞ்சு நிற்கிறது பூரா சீமாறு தான். எவ்வளோ உயரத்தில் நிற்கிது பாருங்க. பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் அறுத்து வச்சுருக்குறாங்க. பாருங்களா எவ்வளோ வளர்ந்து நிற்கிதுன்னு.
எவ்வளோ உயரம் பத்தியாப்பா?
இங்கே ஆ இப்போ ஆ
அந்த காலத்துல இந்த மரத்தை அறுத்து பண்ணுவாங்க. இப்ப எல்லாம் டீசெண்டா போய் கடையில போய் ஐம்பது ரூபா கொடுத்து கூட்டுறதுக்கு மாறு வாங்கிக்கிறாங்க. இதே காய போடணும்ப்பா.
பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் அறுத்து அள்ளிட்டு வந்துட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள்.
போட்டு விட்டாச்சு இப்படி தூரத்துக்கு.
நாங்கள் இவ்வளோ லெந்தாக காய வச்சுருக்குறோம். காய விட்டு அதை எப்படி சீமாறாக ஆக்குறது அப்படின்னு பார்க்கலாம்.
கல்லிய முள்ளுல இழுக்கணும்.
நம்ம சீமாரெல்லாம் எடுத்து கொஞ்சம் அதாவது கசகசன்னு இருந்தாலும் கரெக்டாக அடுக்கி கொண்டுக்கிட்டு வந்து பாருங்கள். அந்த மாதிரி கல்லி இருக்குது பார்த்தீங்களா, கல்லியில் வச்சு இழுக்கணும். இது மாதிரி இழுத்தோம்னா அதில் இருக்கிற அந்த ஒரு முள்ளு முள்ளு மாதிரி குத்தும் நீளமாக சீகு, அந்த சீகு போயிடும். கூட்டுறக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
எப்படி அடிக்க அடிக்க கொட்டுதாப்பா?
ம் ம்
யாரு எவ்வளவு இருந்து நல்லா கொட்டிருச்சா முள்ளு மாதிரி. இந்த மாதிரி ஒன்று இருக்குது பாரு, இந்த மாதிரி முளைச்சிருக்குது பார்த்தியா? எவ்வளவு முள்ளு மாதிரி இருக்குது. இப்படியே அடிக்கணும் அந்த முள்ளுல. இப்படி போயிடுச்சுன்னா இது கூட்டுமாறு, இது அப்படியே இருக்கும் கூட்டுறதுக்கு.
இப்போ பாருங்கள், இங்கே இருக்குது. இதை நான் ஒடிச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த சீமாத்தில் அதாவது சீகு என்ன சீகு எது அப்படின்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால உங்ககிட்ட கிட்டத்தில் அந்த சீகு என்னங்கிறத நான் காட்டுறேன். இது பாருங்கள், இதில் இருக்கிறது குத்தும்.
வச்சு ஒரு
இது பாருங்கள், இதுதான் சீகுங்கிறது. இது வந்து அப்படியே மேலே பட்டால் அப்படியே ஊசி மாதிரி குத்தும். இப்போ அதில் பாருங்க, நான் எடுத்தால் வந்துடும் பாருங்கள். இதுதாங்க அந்த சீகு. பொல்லா குத்துங்க, இது பொல்லா குத்தும். அதனால நம்ம வந்து இதை எடுத்துடணும். பாருங்க, அப்படி அடித்து எடுத்ததை இப்போ இந்த மாறு இதில் இருக்கிற இப்போ இதில் இருக்கிற அந்த சீகு பூரா வந்துருச்சு பாருங்க. இன்னும் இதில் இருக்கிற சீகு இது வந்து குத்தாது. இது பாருங்க, இப்போ கையில் இழுக்கிறோமா வரலையா. இப்போ இதை வந்து ரெண்டு மாறாக கட்டிக்கலாம்.
ரெண்டு மார் விளக்கமார் ரெடி. ஐம்பது ஐம்பது நூறுரூவா இப்படியே இருந்தா.
இது வந்து வாங்கவே வேண்டியதில்லை. நம்ம வயக்காட்டில் கிடக்கிறத அறுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவாங்க.
இது பாரம்பரியமாக கூட்டிக்கிட்டு வர்ற சீகுமாறு ரெடி ஆயிருச்சு.